உயிரோடு உயிரோடு வாழுறேன்.
புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா. பார்த்தா பாவத்தையும் பருவத்தில கொசாக்கா, பார்த்தா பாவத்தையும் பருவத்தில கொசாக்கா. சோக்கா நடக்கும் போது சுத்த வேணும் பூசணிக்கா, ஆத்தா கண்டெடுத்த அழகான ஜாதிக்கா. புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா. சிரிச்சா மாதுளங்கா இதழ் சேர்ந்து விட்டா உலகா, மூக்கோ முந்திரிக்கா மொழி இரண்டும் சுட்டுதக்கா. சிரிச்சா மாதுளங்கா இதழ் சேர்ந்து விட்டா உலகா, மூக்கோ முந்திரிக்கா மொழி இரண்டும் சுட்டுதக்கா. எனக்கா வடக்கா ஏறி கண்ட துடுக்கா, எனக்கா வடக்கா ஏறி கண்ட துடுக்கா. ஒடிக்கா உடலழகி கொண்டு போற மாங்கா, ஒடிக்கா உடலழகி கொண்டு போற மாங்கா. புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா.
முள்ளிருக்கும் பலாக்கார முழுசான கொய்யாக்கா, முத்தாத கத்திரிக்கா தொங்குது காதில் சோலாக்கா.
முள்ளிருக்கும் பலாக்கா அட முழுசா அவ பையாக்கா, முத்தாத கத்தரிக்கா தொங்குது காதில் டோலாக்கா.
ஏலக்கா வாழக்கா இருக்கும் பேச்சு நெல்லிக்கா,
ஏலக்கா வாழக்கா இருக்கும் பேச்சு நெல்லிக்கா. கண்ணு ரெண்டு என்னடி கருந்தேள் கொடுக்காவோ, கண்ணு ரெண்டு என்னடி கருந்தேள் கொடுக்கா. புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா.
இரண்டு முருங்கைக்காது காய்ச்சிருக்குது வெண்டைக்கா, மூங்கில் கால் நேக்கா முடிஞ்ச இட சொர சொரக்கா. இரண்டு முருங்கைக்காது காய்ச்சிருக்குது வெண்டைக்கா, மூங்கில் கால் நேக்கா முடிஞ்ச இட சொர சொரக்கா. அழுக்கா மினுக்கா தங்காத போக்கா, பழுக்கா மினுக்கா தங்காத போக்கா. சமஞ்ச நாள் முதலா நெஞ்சிக்குள்ள நின்னுருக்கா,
சமஞ்ச நாள் முதலா நெஞ்சிக்குள்ள நின்னுருக்கா. புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா. பார்த்தா பாவத்தையும் பருவத்தில கொசாக்கா, சோக்கா நடக்கும் போது வேணும் பூசணிக்கா, ஆத்தா கண்டெடுத்த அழகான ஜாதிக்கா. புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்கா அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா.
காதல் தெய்வீகம் அட போடா ஒரு மூடன் கதை சொன்னாய் என் கதை அதுதான். கல்லறையிலே இருக்கின்ற பல சமாதிகள் காதலிலே தோல்வியுற்றவைதான் போலிருக்கிறது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் நாங்களே, பரிதாபம் நாங்களே. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் ஆண்களே, பரிதாபம் நாங்களே. ஆலகாலமா விழியா சொல்லடா, காதல் காவியம் வேஷமே ஒரு மூடன் கதை சொன்னான் என் கதை அதுதான்.
ஆஃப்டர் ஆல் ஒன் சைடு லவ்வுக்கு போய் இப்படி ஃபீல் பண்றீங்களே. ஒரு செடியில எத்தனை பூ பூக்குது? ஒரு பூ உதிர்ந்தா இன்னொரு பூ பூக்குறது இல்ல?
வாஸ்தவம் தாங்க. ஆனா உதிர்ந்த பூவை மறுபடியும் எடுத்து ஒட்ட வைங்க பார்க்கலாம், முடியாது. அது மாதிரிதாங்க காதலும். சில பேருக்கு அது செடி மாதிரி, ஒண்ணு போச்சுன்னா இன்னொன்னு. சில பேருக்கு அது பூ மாதிரி, ஒரு தடவை பூத்து உதிர்ந்ததுன்னா அவ்வளவுதாங்க, மறுபடியும் எடுத்து ஒட்ட வைக்க முடியாது. அது மாதிரிதாங்க என் காதலும்.
இதுதான் உங்க பதிலா?
இல்ல, இதுதான் என் முடிவு. இந்த முடிவு உங்களுக்கு வேணா சோகமா இருக்கலாம், ஆனா அந்த சோகம் கூட எனக்கு சுகமா தான் இருக்கு. Good bye.
பிரீத்தி, உன்னை நினைக்க விரும்புகிறேன், விடவில்லை. உன்னை மறக்க விரும்புகிறேன், அதுவும் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்களே. எந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமாம், பெண்கள் உலகமே நரகமே.
யாருக்காக இது யாருக்காக? காதலே போ போ, காதலே வா வா. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இது யாருக்காக?
மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம், அடப்போடா ஒரு மூடன் கதை சொன்னால் என் கதை அதுதான்.
காட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கும் தில்லான ஒரு சிங்கம், பார்த்து புட்டா கடலும் கூட நீராவியா பொங்கும். வேட்டைக்குத்தான் கிளம்பி வந்தா பெரி பிடிச்ச சிங்கம், என் பெரல பட்டா உரலும் கூட நங்கூரமா முங்கும். ஆழ கடலோரம் விளையாடும் ஆளுடா, ஆழ தாலே கடவோடும் வேலடா, போரடிச்சா சண்டை போடும் ஊருக்காரண்டா, இங்க பிறந்ததால நானும் கொஞ்சம் கோபக்காரண்டா. வாலே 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 லே லே லம்மா போலே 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 லே. வாலே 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 லே லே லம்மா போலே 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 லே லே.
என்ன பாக்குற? ஷாக்கா இருக்கா? இருக்கும்டா, இருக்கணும் தானே உன்னை இங்க இழுத்துட்டு வந்திருக்கேன். டேய், உனக்கு ப்ரமோஷன் கொடுத்தது உன் டிபார்ட்மெண்ட் தான். ஆனா திருவான்மூருக்கு போஸ்டிங் போட வச்சது நானு. இந்தியா மேப்ல இல்லாத உன் மாவட்டத்துக்கு, தமிழ்நாடு மேப்ல இல்லாத உன் ஊருக்கு என்ன வர வச்சு ஆப்பிடிச்சல்ல, இப்ப என்ன பண்ணுவ? இது என் ஊரு, என் ஏரியா. நான் அடையாள துப்புன ஆவடியில நினைவுண்டா, தாம்பரத்துல தட்டினா பாரிஸ் எதிரும். இது மயில் வாகனம் கோட்டடா. எந்த யூனிஃபார்ம் போட்ட திமிர்ல என்ன அவமானப்படுத்தினியோ அதே யூனிஃபார்ம கழட்டி துண்ட காணோம் துணிய காணோம்னு உன்னை ஓட வைப்பேன்.
என்ன பாக்குற? எதிர்பார்க்கல, எதிர்த்து நின்னு அடிப்பேன்னு எதிர்பார்க்கல, தனியா நின்னு தட்டு வேற நினைச்சு பார்க்கல. இப்ப ஓரத்துக்கே வந்திருக்கேன். எங்க செய் செய்டா செய்டா.
என்ன சிங்கில 10 பேர் தூக்கி உள்ள போட்டா நீ என்ன பெரிய பல்பா? நான் நினைச்ச செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துல ஒரே நேரத்துல 6 ரவுடிகளை இருக்கிற பாக்குறியா?
நாங்க நினைக்க மாட்டோமா? திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் இருந்து ஊர்க்காரங்க 1000 பேரை நாரி காட்டுமா? ஒரு நாளைக்கு 10 ட்ரெயின் வருது, ட்ரெயினுக்கு 100 பேரை நாரி காட்டுமா? இல்ல ஒத்தைக்கு ஒத்த நேரடியா மோதி முதல்ல முடிவு பண்ணு. நாரி தமிழ்நாட்டுல பிறந்த ஒவ்வொரு மனுஷன் பின்னாடி ஒவ்வொரு ஜாதி இருக்கு, ஒவ்வொரு கூட்டம் இருக்கு. அதை நல்லவங்க யாரும் காட்டிக்க மாட்டாங்க. ஒண்ணு மாதிரி காட்டிப்பாங்க.
நீ ஒரு சாதாரண இன்ஸ்பெக்டர் டி, உன்னால என்ன என்ன பண்ண முடியும்? அதே நான் நினைச்சேன்னா 10 நிமிஷத்துல உன்னை வேலையை விட்டு தூக்க முடியும்.
தூக்குவ தூக்கு, அதான் எனக்கும் வேணும். என்ன வேலையை விட்டு தூக்கிட்டீங்கன்னா நீ என்ன பார்த்து பயந்துட்டேன்னு அர்த்தம். அப்படி பயந்துட்டேன்னா நான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். சிங்கத்தை போட்டோல பாத்திருப்ப, சினிமால பாத்திருப்ப, டிவில பாத்திருப்ப, ஏன் கூண்டுல கூட பாத்திருப்ப. கம்பீரமா காட்டுல நடந்து பாத்திருக்கியா? வெறித்தனமா தனியா நின்னு வேட்டையாடி பாத்திருக்கியா? ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரா. பாக்குறியா? பாக்குறியா?
Boys and girls who wanna get up and dance, come on. Raise your glass and say, what's up, what's up, what's up, hey? Scream and shout, mama. Let it all out, mama. Bring the roof down, singing, what's up, what's up, what's up, hey?
உன் கண்ணுக்குள்ள கண்ண வச்சு என்ன சுடாத, உன் காக்கி சட்டை காலரு தான் தூக்கி விடாத. அடி குன்னம் கிளாஸ் புண்ண போல ரொம்ப பண்ணாத, நான் உன்னைத்தானே தேடி வந்தேன் தள்ளி போடாத.
என் பட்டாம்பூச்சி கிட்ட வந்து வந்த மிட்டா பார்த்து வந்து வட்ட மாட்ட ஆசைப்படாத.
கேட்டோல் ஊற்றி சுத்தம் செஞ்ச வெண்ணிலவா நின்னு பின்னு என்ன எங்க ஏதோ செய்யாத.
ஆயிரம் ஆசைய வச்சிருந்தோம் என்ன வாட்டுத. உன் கண்ணுக்குள்ள கண்ணுக்குள்ள உன் கண்ணுக்குள்ள கண்ண வச்சு என்ன சுடாத, உன் காக்கி சட்டை காலரு தான் தூக்கி விடாத.
அழகோட திரியும் செல்வாரே, உனக்காக வரலாண்டி மூன்றாம் வழ்வாரு.
அடடடடா, உன்னுடைய நடிப்புக்கு தரலாம் ஆஸ்காரே. நீ வைக்கும் ஐஸில் நான் மறந்தேன் என் பேரு.
நீ மூக்கு மேல கோவப்பட்ட அன்னம் மேலக்கும், அதில் மறுப்பில்லை எல்லாரும் வண்ணம் இருக்கும்.
பார்க்கிற பார்வையில் 10 கிலோ என்ன கூட்டுற? உன் கண்ணுக்குள்ள, உன் கண்ணுக்குள்ள, கண்ணுக்குள்ள கண்ண வச்சு என்ன சுடாத, உன் காக்கி சட்டை காலரை தான் தூக்கி விடாத.
ஒன்னாம் கிளாஸ் பொண்ண போல ரொம்ப பண்ணாத, நான் உன்னைத்தானே தேடி வந்த தள்ளி ஓடாத.
புலம்புறாரு. அட்டுப்பாட்டு வேணாடு அசிப்பாட்டல்ஸ்னா.
5 வயசுல அம்ஜி கரையில அஞ்சுலேன்னு ஒரு ஃபிகரை டாவு கட்டும் போது
அட ஒண்ணு இல்லன்னா நீ பாடு.
நெற்குன்றத்துல நெருக்கத்துல அஞ்சலிய மடிக்கலாம் மடிக்கலாம்னு ட்ரை பண்ணி
நம்ம நெற்குன்றத்துலயா? குன்றத்துல தான்.
குன்றத்துல கோயில் கட்டி கும்மாலம்மா கும்மி அடிச்சு கொஞ்சங்கிளி போல வந்த அஞ்சல உன்னை கோயில் கட்டி கும்பிட போற நெஞ்சில. குன்றத்துல கோயில் கட்டி கும்மாலம்மா கும்மி அடிச்சு கொஞ்சங்கிளி போல வந்த அஞ்சல உன்னை கோயில் கட்டி கும்பிட போற நெஞ்சில. ஆன கவனிக்கிடாண்ட எலிக்கண் கேட்டு மேலாண்ட கிளவுஸ் காட்டி குதிச்சாலே என்னாண்ட கலர் கிளவுஸ் குள்ளுங்க சிரிச்சாலே விட்டாண்ட குன்றத்துல கோயில் கட்டி கும்மாலம்மா கும்மி அடிச்சு கொஞ்சங்கிளி போல வந்த அஞ்சல உன்னை கோயில் கட்டி கும்பிட போற நெஞ்சில. கொண்டி தோப்பு மாமனுக்கு சுண்டி சோறு ஊத்திக்கினா உச்சி மூடி நட்டு கிண்டி கிக்கல உன் நினப்புல தான் போத கூட நிக்கல.
அது நிக்கல.
ஆசை வச்சான் துளுக்கானோ அனுப்பி புட்டா அரக்கோன்னா சேலை போல மாத்திக்கு வா பொண்ணு, நீ செருப்பு போல தேயிறிய கண்ணு. குன்றத்துல கோயில் கட்டி கும்மா நம்ம கும்மி அடிச்சு கொஞ்சங்கிளி போல வந்த அஞ்சல உன்னை கோயில் கட்டி கும்பிட போற நெஞ்சில. வாழ்க்கை ஒரு சீட்டாட்டம், ராணி பாடு கொண்டாட்டம், ஜெயிச்ச கையில சேர்ந்துக்குவா ரம்மி, பாவ இழிச்ச வாய ஆம்புல தான் டம்மி.
சுத்த டம்மி.